ஹே பவி, என்ன இது? ஒரே பசங்க போட்டோவா பாத்துக்கிட்டு இருக்க? என்ன கம்பெனி விளம்பரத்துக்கு மாடல் தேடுறியா? நல்ல ஐடியா தான். இப்பெல்லாம் லேடிஸ் எங்க சமைக்கிறாங்க, ஜென்ஸ் தானே சமைக்கிறாங்க. அதனால ஆம்பளைங்களை வச்சு விளம்பரம் பண்றது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
ஏன் அப்படி பாக்குற? அப்ப விளம்பரத்துக்கு பாக்கலையா?
இல்ல,
பின்ன எதுக்கு அதை பார்த்துட்டு இருக்க?
கல்யாணத்துக்கு.
யார் கல்யாணத்துக்கு?
என் கல்யாணத்துக்கு தான். நீ ரொம்ப பேசி மொக்க போடுற. உன் கூடலாம் குடும்பம் நடத்தவே பெரும் பாடா இருக்கு. அதனால செகண்ட் மேரேஜுக்கு ஒரு நல்ல பையனா கிடைக்கிறானான்னு மேட்ரிமோனில பாத்துட்டு இருக்கேன்.
அடிப்பாவி, ஃபர்ஸ்ட் நைட்டே இப்பதான் முடிஞ்சது, அதுக்குள்ள செகண்ட் மேரேஜை பத்தி யோசிக்கிற பொண்ணா நீ? இதெல்லாம் ரொம்ப ஓவர் சொல்லிட்டேன். முதல்ல அந்த லேப்டாப்பை மூடு. என்னைக்குமே உனக்கு நான் ஒருத்தந்தான். மூடு பவி.
ஏய் லூசு, நான் டிடிக்கு மாப்பிள்ள பாத்துட்டு இருக்கேன்.
ஓ, டிடிக்கா?
ம், அதுக்குள்ள ஐயாவுக்கு பொசசிவ்னஸ்லாம் வந்துருச்சோ?
இருக்காதா பின்ன?
ம்
சரி, ஏதாவது நல்ல மாப்பிள்ளை தேறிச்சா?
ம் இது வரைக்கும் பார்த்ததுல இந்த மாப்பிள்ள டிடிக்கு கரெக்டா இருப்பாருன்னு தோணுது. டாக்டரா இருக்காராம். ஆளு பார்க்க நல்லாதான் இருக்காரு இல்ல?
அத நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். பரவாயில்ல, டிடிக்கு கரெக்டா இருப்பாருன்னு தான் தோணுது. என்ன டாக்டருங்கிறதுனால பார்க்க கொஞ்சம் பழம் மாதிரி இருக்காரு, அவ்வளோதான்.
ரொம்ப சீன் போடாத, உன்னை விட நல்லாதான் இருக்காரு.
ஓ, அப்ப அவனே கட்டிக்கோ போ.
ஹம், என்ன பண்றது, அவசரப்பட்டு ஒருத்தங்கிட்ட கழுத்தை நீட்டிட்டேன்.